Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆயலச்சேரி பட்டாபிராம் டைடல் பார்க் அருகில் மெட்ராஸ் சிட்டி பிராப்பர்டீஸ் டாட் காம் நிறுவனத்தின் புதிய வீட்டுமனை விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி டி என் வள்ளிநாயகம் கலந்து கொண்டு வீட்டுமனை பிரிவை திறந்து வைத்து விற்பனையை துவக்கி வைத்தார். மெட்ராஸ் சிட்டி பிராப்பர்டீஸ் டாட் காம் நிறுவனத்தின் வாடிக்கையாளர்களையும் ரெயின்போ மனைப்பிரிவில் ஒன்பது பிளாட்களை பொன்னாடை அணிவித்தும் கௌரவித்தார். நிகழ்வில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள் பேரமைப்பின் மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா, அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் ஏ ஹென்றி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி குறித்து மெட்ராஸ் பிராப்பர்டீஸ் டாட் காம் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: ஆவடி ஆயலச்சேரி ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் மனை பிரிவானது ஆவடி பஸ் நிலையம், ரயில் நிலையம், பூந்தமல்லி பிரதான சாலையை இணைக்கும் சென்னை புறவழிச்சாலை, தமிழக முதல்வரால் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு துவக்கி வைக்கப்பட்ட ஆவடி பட்டாபிராம் சாலையில் உள்ள தமிழக அரசின் டைடல் ஐடி பார்க் இடங்களுக்கு எதிர்வரும் காலத்தில் மையப்பகுதியாக விளங்கக்கூடிய வீட்டு மனைகள் பத்து நிமிட பயண தொலைவிலும், மேலும் மெட்ரிக் சிபிஎஸ்இ பள்ளிகள், பொறியியல் கல்லூரிகளும் மிக அருகில் அமைந்துள்ளது. சுவையான குடிநீர், பசுமையான இயற்கை சூழலுடன் ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியாகவும் அமைந்துள்ளது. இந்த வீட்டுமனை பிரிவின் சிறப்பு அம்சமாகும். எதிர்கால முதலீடு மட்டுமின்றி உடனடியாக வீடு கட்டி குடியேற ஏதுவாக குடியிருப்புகள் அதிகம் அமைந்துள்ள பகுதியாகவே இயல்பாக அமைந்துள்ளது. ரெயின்போ கார்டன் வீட்டுமனை பிரிவில் எழுநூறு சதுர அடி முதல் இரண்டாயிரம் சதுர அடி வரை வகைப்படுத்தப்பட்டு ஒரு சதுர அடி ரூபாய் மூவாயிரத்து எழுநூறு என்று விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வீட்டுமனை வாங்குவோரின் வசதிக்கேற்ப எண்பது சதவீதம் வங்கி கடன் பெற நிறுவனமே உதவிகரமாக செயல்படுகின்றது. வங்கி கடன் பெற முடியாதவர்கள் ஐம்பது சதவீதம் முன்பணம் செலுத்தி மீதம் ஐம்பது சதவீதம் தொகைக்கு மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் மூலமாக தவணை முறையில் தொகை செலுத்தி சொந்தமாக்கிக் கொள்ளலாம். அனைத்து வகையிலும் வாடிக்கையாளர்களின் நலனை நாங்கள் கவனம் செலுத்துகிறோம் என்று அவர் கூறினார். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 ஆறு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்தார்.
புதிய வானம் புதிய பூமி, எங்கும் பூமழை பொழிகிறது என்றான் கவிஞன். நம் கண் முன்னாலே பசுமை நிறைந்த மரங்கள், குறிப்பாக பனை மரம் போன்ற பல மரங்கள் மரங்களை இங்கு பார்க்கிறோம். அந்த பசுமையான சூழ்நிலையிலே இன்று ரெயின்போ கார்டன், அதாவது வண்ணம் நிறைந்த தோட்டத்தை இன்று மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் இங்கு திறந்து மக்களுக்கு ஒரு ந- ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த கிராமத்திலே அமைத்திருக்கிறார். இந்த இடத்தை பார்த்தீர்களானால் சென்னையை பொறுத்த மட்டுக்கும் ஆவடி என்பது இந்த நாட்டின் பாதுகாப்புக்காக உருவாக உருவாகிற அநேக போர்க்கருவிகள் செய்கின்ற இடம். அதுபோல மிக மிக முக்கியமான இடமாக இந்திய வரலாற்றிலே கருதப்பட்ட இடம். அந்த ஆவடியிலிருந்து ஒன்றரை மைல் தூரத்திலே இந்த அழகான புதிய வண்ணமான ஒரு நகரம் உருவாகியது என்றால் அதற்கு திரு ஜெயச்சந்திரனும் அவரோடு உழைக்கின்ற அந்த அந்த நல்ல மனிதர்களும் தான் காரணம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவிலே இங்கு இருபத்தி ஏழு பிளாட்ஸ், இருபத்தி ஏழு என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும். ஆக நட்சத்திர மனைகள் என்று சொல்லலாம். அதுபோல அறுபத்தி மூணு பிளாட் இன்னும் வரவிருக்கிறது. அதுவும் அறுபத்தி மூன்று என்று பார்க்கும்போது அறுபத்தி மூணு நாயனார்கள் என்று சொல்வார்கள். அந்த அளவிலே ஒரு புனி புனிதமான எண்களை கொண்டு இங்கு ஒரு புதிய நகரத்தை நிர்மாணிக்க வருகின்ற மயன் என்று சொல்லக்கூடிய அளவிலே வாழ்கின்ற திரு ஜெயச்சந்திரன் அவர்களை வாழ்த்துவதோ, இந்த கிராமத்திலே மிக அழகான ஒரு நகரம் உருவாவதற்கு பாடுபட்டு செயலாக்குகின்ற ஜெயச்சந்திரன் அவர்களுக்கும், இந்த நகரத்தில் உள்ள இந்த பிளாட்டுகளை வாங்குவதற்காக என் முன்னாலே வந்து அந்த நின்ற அந்த அனைவரையும் வாழ்த்து மகிழ்கிறேன். இது சென்னை சென்னையிலிருந்து நான் பதினோ கரெக்டாக பதினோரு மணி ஐந்து நிமிடத்துக்கு புறப்பட்டேன். பதினொன்று நாற்பத்தி ஐந்துக்கு வந்து சேர்ந்தேன் என்றால் அந்த அளவுக்கு குறுகிய காலம்தான் அது எடுக்கிறது. அது மட்டுமல்லாமல் வருகின்ற வழியிலே கிராமத்தில் உள்ள மனிதர்கள் நகரத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் சொல்வார்கள். இன்றைக்கு இன்றைக்கு நகரமே கிராமமாக மாறிக்கொண்டிருக்கிறது சொன்னால் அது மிகையல்ல. எத்தனையோ நகரங்கள் கிராமங்கள் போல உருவாகி மக்களுக்கு மனதுக்கு ஒரு நிறைவை தரக்கூடிய அளவிலே இங்கு உருவாகி கொண்டிருக்கின்றன. அதிலே ஒரு நகரமாக இந்த வண்ண நிறைந்த தோட்டம் உருவாகி உருவாகி உள்ளது. இதை மிக மிக எளிதான விலையில் கொடுத்து எல்லோரையும் மகிழ்விக்கும் வகையிலே சேவை என்பது மிக முக்கியம். உண்ண உணவு, உடுக்க உடை, படுக்க ஒரு இடம் என்பது நமது சட்டத்தின் அடிப்படை உரிமைகள் ஒன்றாகும். அந்த உரிமைகளை நிறைவேற்றுவதற்காக முயற்சி செய்கின்ற திரு ஜெயச்சந்திரன் அவர்களையும் அவரது கூட்டத்தினையும் வாழ்த்தி மகிழ்கிறேன். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு குற்றாலமோ அல்லது கொடைக்கானலோ இருக்கக்கூடிய அளவிலே இங்கு மரங்களை பார்க்கிறேன். தவிர முக்கியமாக பனை மரங்களை பார்க்கிறேன். பனைமரத்தின் மதிப்பு நமக்கு தெரியாது. பனைமரம் என்பது புயல்கள் வந்தால் புயலை காப்பாற்றக்கூடிய அளவிலே வளரக்கூடிய மரம். அந்த அத்த அத்தகைய சூழலே இங்கு உருவாகியிருக்கிறது. இந்த நகரம் நிச்சயமாக அனைவருக்கும் பயன்பட்டு சமுதாயத்திலே இந்த கிராமத்திற்கு நல்ல ஒரு புகழையும் பேரையும் ஏற்படுத்தும் என்று சொல்லி அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறேன். வணக்கம்.
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமின் நூத்தி ஐம்பதாவது project rainbow garden residential township ஆவடியில் இன்று துவங்குவதில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் பெருமகிழ்ச்சி அடைகிறது. இந்த வீட்டுமனை குடியிருப்பை துவக்கி வைத்த முன்னாள் நீதியரசர் திரு ஜஸ்டிஸ் வள்ளிநாயகம் அவர்கள் இந்த மாபெரும் வீட்டுமனையை துவக்கி வைத்துள்ளார். உள்ளபடியே மகிழ்ச்சியான ஒரு தருணமாக எங்கள் நிறுவனம் நினைக்கிறோம். ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஒரு நான்கு ஏக்கர் பரப்புள்ள இடம், நூற்றி இருபது வீட்டு மனைகள் உள்ள இடம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் சென்னையில இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து விலை ஏற்றங்கள் ஆயிட்டே இருக்கிறதுனால நிறைய அஃபோர்டபுள் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கு. ஸோ அதனால வந்து பட்ஜெட் ரெசிடென்ஷியல் பிளாட்ஸோட தேவைகள் வந்து இன்னைக்கு சென்னையில வந்து அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் கடந்த பதினாறு வருடங்களுக்கு மேற்பட்டு பட்ஜெட் சிஎம்டிஏ பிளாட்ஸ் வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர் இது வரைக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு லிவிங் கண்டிஷனோட ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸோட லிவிங் கண்டிஷன் நல்லா இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இங்க ரெயின்போ கார்டன்ல இருபத்தெட்டு லட்சம் முதல் வீட்டு மனையும் நாற்பத்தெட்டு லட்சம் இந்த அடிப்படையில ஆஹ், இங்க வாங் வருகக்கூடிய கஸ்டமர் அனைவருக்குமே ஒரு அஃபோர்டபுள் பட்ஜெட்ல தனி வீடும் அண்ட் வீட்டு மனையும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்குறோம். அதுல எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன், வங்கியில் லோன் கிடைக்க முடியாதவங்களுக்கு, பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாதவங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆஃபரும் நம்ம கொடுத்துருக்கோம். ஐம்பது சதவீதம் முன்பணம் செலுத்தி பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம். பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து up to seven years E M I தரோம். இதுவும் இந்த ஸ்கீமும் கிரியேட் பண்றதுக்கு உண்டான காரணம் என்னன்னா, ஒரு சில பேருக்கு வந்து லோன் எலிஜிபிலிட்டி கம்மியா இருக்கும். ஸோ அவங்களால வாங்க முடியலன்னா கையில இருக்கக்கூடிய பணத்தை வச்சு சிட்டி பக்கத்துல, இன்னைக்கு ஆவடி பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு மாநகராட்சி ஏரியா. ஸோ அங்கிருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய site, surrounded by fully residence, life style needs, வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஒரு குடியிருப்பு பக்கத்துல இருக்கணும். அந்த விதத்துல schools, college, market, petrol pump, கல்யாண மண்டபம் அண்ட் இந்த மாதிரி எல்லா சகல வசதிகளுமே இருக்கக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி போக்குவரத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்மளோட சைட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல ஆவடி railway station and Hindu college railway station இருக்கு. அதே மாதிரி four hundred feet outer ring road and Avadi Poonamallee main road and சென்னை திருவள்ளூர் மெயின் ரோட், இந்த மாதிரி கனெக்டிங் ரோட்ஸ் வந்து சரௌண்டிங்ல ஃபுல்லா இருக்கு. அண்ட் நம்மளோட சைட்டு பக்கத்துலேயே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால மக்கள் வந்து உடனே வாழ்க்கை தரம் அனைத்தும் உள்ள இடமா இருக்கிறதுனால மக்கள் வந்து அவங்களுக்கு எளிமையான முறையில வாங்குறதுக்கு சென்னையில இந்த மாதிரி ஒரு பட்ஜெட், அஃபோர்டபுள் பட்ஜெட்ல யாருமே கொடுக்க மாட்டாங்க. இங்க மனையின் அளவுகள் வந்து பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால வந்து middle income and upper middle இன்கம்ல இருக்கவங்களுக்கு ஒரு சூட்டபிளான இடம் வந்து rainbow garden residential township. So Madras city properties கடந்த பதினான்கு வருடங்களாக நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே சிட்டி உள்ள கொடுத்துருக்கோம். ஸோ வந்து ஒரு பெஸ்டான முறையில அஹ், மனை முன்பதிவு செய்யறதுல இருந்து கிரக பிரவேசம் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளுமே, லைக் பட்டா, இபி ஃபெசிலிட்டி, பேங்க் லோன், ஒரு ஆர்கிடெக்ட் டிராயிங்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் சப்போர்ட், அது எல்லாமே. அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் பொறுத்த வரைக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல ஒருத்தர் வந்து மனை வாங்கி வீடு கட்டினா நாங்க ஒரு சேலஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய offer eight lakhs to fifteen lakhs அவங்க சேவ் பண்ணலாம். ஸோ வந்து கட்டின வீடு வாங்கும்போது அதுல வந்து இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்கு. மனை வாங்கி வீடு கட்டும் போது ஜிஎஸ்டி, இந்த மாதிரி பல்வேறு காம்பனண்ட் வந்து சேவ் பண்ணும்போது, பத்திரப்பதிவு காம்பனண்ட்டை சேவ் பண்ணும்போது மக்களுக்கு வந்து எளிமையான முறையில வாங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துறோம். ஒரு அப்பார்ட்மெண்ட் பிரைஸ்ல ஒரு தனி வீடு வந்து சென்னையில கொடுக்க முடியும்னா எங்களை போல ஒரு சில நிறுவனங்களால தான் கொடுக்க முடியுது. அதுல மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடந்த பதினான்கு வருடங்களாக அந்த சேலஞ்சஸ் வந்து ஹேண்டில் பண்ணி அஃபோர்டபுள் பட்ஜெட்ல தனி வீடுகள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கு வந்து ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் துவங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.